பங்குச்சந்தையிலும் மியூச்சுவல் ஃபண்டுகளிலும் முதலீடு செய்யும் சாமானிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஒவ்வொரு முறையும் உங்கள் லாபத்தில் அல்லது வட்டியில் வரி பிடிக்கப்படாமல் இருக்க நீங்கள் படும் அவதிக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மத்திய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதற்கான ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை அறிவித்துள்ளார். இதுவரை நீங்கள் பல நிறுவனங்களில் பங்குகளை வைத்திருந்தால் அல்லது வெவ்வேறு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களில் முதலீடு செய்திருந்தால், ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் தனித்தனியாக படிவம் ஃபிஃப்டீன் ஜி அல்லது படிவம் ஃபிஃப்டீன் ஹெச் சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது. உதாரணமாக, உங்களிடம் பத்து வெவ்வேறு நிறுவனங்களின் பங்குகள் இருந்தால், அந்த பத்து நிறுவனங்களுக்கும் தனித்தனியாக நீங்கள் படிவம் அனுப்ப வேண்டும். ஒருவேளை நீங்கள் இதை செய்ய மறந்துவிட்டால், அந்த நிறுவனங்கள் உங்கள் வருமானத்தில் வரி பிடித்தம் செய்துவிடும். பிறகு அந்த பணத்தை திரும்பப் பெற ரீஃபண்ட் வருமான வரி தாக்கல் செய்து பல மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். இது முதலீட்டாளர்களுக்கு, குறிப்பாக முதியவர்களுக்கு பெரும் நிர்வாக சுமையாக இருந்து வந்தது. பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முன்மொழிவின்படி, இனி நீங்கள் ஒவ்வொரு நிறுவனத்தையும் தேடி அலைந்து தனித்தனியாக படிவம் கொடுக்க வேண்டியதில்லை. உங்கள் பங்குகள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் எந்த டெபாசிட்டரியில் இருக்கிறதோ அங்கு ஒரே ஒரு முறை இந்த படிவத்தை சமர்ப்பித்தால் போதும். நீங்கள் டெபாசிட்டரியிடம் சமர்ப்பிக்கும் அந்த ஒற்றை படிவம் மின்னணு முறையில் நீங்கள் முதலீடு செய்துள்ள அனைத்து நிறுவனங்களுக்கும் பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் தானாகவே அனுப்பப்படும். எந்த வருமானங்களுக்கு பங்குகளின் டிவிடெண்ட், பத்திரங்களின் வட்டி மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுகள் மூலம் கிடைக்கும் வருமானம் ஆகிய அனைத்திற்கும் இது பொருந்தும். பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்களை டிமேட் வடிவில் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த வசதி கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்கள் பிசிக்கல் வடிவில் இருந்தால் பழைய முறைப்படி தனித்தனியாகத்தான் சமர்ப்பிக்க வேண்டும். பட்ஜெட் ஆவணத்தின்படி இந்த புதிய சட்டம் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நிதியாண்டிலிருந்து முதலீட்டாளர்கள் இந்த எளிமையான வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். படிவம் ஃபிஃப்டீன் ஜி அறுபது வயதிற்குட்பட்ட இந்திய குடிமக்கள் மற்றும் இந்து கூட்டு குடும்பத்தினர் சமர்ப்பிக்க வேண்டியது. அந்த நிதியாண்டில் உங்களின் மொத்த வருமான வரி வரம்பிற்குள் இருந்தால் மட்டுமே இதை பயன்படுத்த முடியும். படிவம் ஃபிஃப்டீன் ஹெச் இது அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கானது. அந்த நிதியாண்டில் உங்களின் மொத்த வரி பொறுப்பு பூஜ்ஜியமாக இருக்கும் பட்சத்தில் இதை பயன்படுத்தலாம். வரி ஆலோசகர்களின் கூற்றுப்படி இந்த மாற்றம் முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தரும். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தில் பல நிறுவனங்களுக்கு படிவம் அனுப்பும் ஓட்டம் குறையும். நிர்வாக ரீதியான தவறுகள் தடுக்கப்பட்டு தேவையற்ற வரி பிடித்தம் தவிர்க்கப்படும். இதன் மூலம் முதலீட்டாளர்களின் கையில் கிடைக்கும் நிகர பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதற்கான காலக்கெடு எதுவும் இல்லை என்றாலும் நிதியாண்டின் தொடக்கத்திலேயோ அல்லது புதிய முதலீடு செய்யும்போதோ சமர்ப்பிப்பது சிறந்தது.